பொதுவாக கடந்த சில தேர்தல்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை அவருடைய தந்திரம் இங்கே பாஜக உள்ளே வந்துவிடும், நரேந்திர மோடி எதிர்ப்பு போன்ற விஷயங்களை அடிப்படையாக வைத்துத்தான் தேர்தலில் பிரசாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஆகட்டும் அல்லது அதற்கு முன்பு 2021 சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், இன்னும் சொல்லப்போனால் 2019 பாராளுமன்ற தேர்தலாகட்டும், மோடி எதிர்ப்பு என்ற மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு அவருடைய வாக்குகள் பெற உதவியாக இருந்தது. இந்த முறை அது பெரிய அளவிலே தேர்தல் களத்திலே வந்து பலிக்காது என்று பலரும் சொல்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் இவர்கள் இங்கே மோடியை கடுமையாக சாடிவிட்டு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் மூத்த அமைச்சர்கள் டெல்லி சென்று மோடி மட்டுமல்லாமல் மத்திய அமைச்சர்களை சந்தித்து அந்த படங்களை வெளியிடுவது என்று தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது மக்களிடையே ஓரளவுக்கு தெரிந்துவிட்டது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த முறை மோடி எதிர்ப்பு என்பதோ இல்லை இது அதிமுக மோடிக்கு அடிமை, அமித்ஷாவுக்கு அடிமை போன்ற விஷயங்கள் தேர்தலிலே வாக்குகளாக மாறுமா என்று பலரும் சந்தேகப்படுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் திமுக என்ன தேர்தல் தந்திரங்களை பயன்படுத்துகிறது.